வணக்கம். இந்த ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்லலாம் நான் டீட்டெயில்னு ஒன்று உண்டு நாங்கள் படிக்கிறப்போ. அதுக்கு அது எக்ஸாமில் வராது, ஃபைனல் எக்ஸாமில் சேராது. அதில் நிறைய கட்டுரைகள்லாம் இருக்கும், கேள்வியெல்லாம் கேட்பாங்க. பெருசாக படிக்க வேணாம். இப்போ மதுரை அப்படின்னா மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளது, அங்கே திருமலை நாயக்கர் உள்ளது, வைகை ஆறு ஓடுகிறது, கள்ளழகர் இதுதான் மதுரை அப்படின்னு எழுதிடலாம். அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றி கேட்டால் அப்படியே எழுதிடலாம். இல்லை சில பயல்க இதை கூட படிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த பனை மரத்தை பற்றி கட்டுரை கேட்டிருப்பாங்க. இவன் பசுமாட்டை பற்றி படிச்சிருப்பான். பசுமாடு பால் கொடுக்கும், அது வீட்டிற்கு நல்லது, அதை கோமாதா என்று கும்பிடுவார்கள், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்படிப்பட்ட பசுமாட்டை தான் பனை மரத்தில் கட்டுவார்கள் அப்படின்னு எழுதி முடிச்சிடுவான். அந்த மாதிரி தான் சில அரசியல் பேச்சுகளும் இருக்குது. இந்த ஊரில் மஞ்சள் கிடைக்கும், இந்த ஊரில் முத்து கிடைக்கும், இந்த ஊரில் அது கிடைக்கும்னு. சார் அதெல்லாம் ஏழாம் கிளாஸ் பையனுக்கே தெரியும் சார். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண போகிறீங்க? இவங்க டிவி கொடுத்தாங்க, நாங்கள் தேட்டர் கொடுப்போம். இவங்க ஸ்கூட்டர் கொடுத்தாங்க, நாங்கள் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கொடுப்போம். இப்படி ஏதாவது நீங்கள் பண்ண போகிறத சொன்னா தான் இது சாத்தியமாக சாத்தியம் இல்லையான்னு பார்த்து ஓட்டு போட்டது வசதியாக இருக்கும். சார் நாலு மாதம்தான் ஆகுது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார்.